இந்த சனி ராகு சேர்க்கை ஒரு குடும்பத்துல இருக்குது, யாரோ யாரோ ஜாதகத்துல ஆணுக்கோ பெண்ணுக்கோ இருக்குதுன்னாக்கா தயவுசெய்து முதல் திருமணம் பண்ணிக்காதீங்க. சனி ராகு சேர்க்கை 5ஆம் இடத்துலயோ 9ஆம் இடத்துல இருந்து அப்படின்னாக்கா அந்த குடும்பம் அந்த நபருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சனி ராகு சேர்க்கை ஒன்னா இருக்குது ஒருத்தருக்கு, இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருமண வாழ்க்கை சிறப்பாக அமையாது. நான் பார்க்கக்கூடிய பல சகோதரர்கள் சகோதரிகள் பார்த்தீங்கன்னா சனி ராகு சேர்க்கை இருந்து 34 வயசுக்குள்ள வாழ்க்கையை இழந்து போனவங்களா இருக்கிறாங்க.
ஹாய் ஹலோ வராகி டிவி நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். அண்ட் இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்க நபர் யாருன்னு பாத்தீங்கன்னா பாரம்பரிய வள்ளுவர் குலம் ஜோதிடர் தில்லி பாபு சார் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் வராகி டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இப்போ 2025 இருள் கிரகம் இந்த சனி ராகு பெயர்ச்சி வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இந்த 2025 அதோட பலன்கள்லாம் எப்படி இருக்கும்?
இந்த சனி ராகு சேர்க்கை ஒரு குடும்பத்துல இருக்குது, யாரோ யாரோ ஜாதகத்துல ஆணுக்கோ பெண்ணுக்கோ இருக்குதுன்னாக்கா நான் மறுபடியும் சொல்றேன், ஒருவேளை உங்க குடும்பத்துல சனி ராகு சேர்க்கை லக்னத்துக்கு 2ஆம் இடம் சொல்லுடைய குடும்பத்திலேயோ லக்னத்தை 7ஆம் இடம் சொல்லுடைய களத்திரத்திலேயோ இருந்து அப்படின்னாக்கா தயவுசெய்து முதல் திருமணம் பண்ணிக்காதீங்க.
முதல் திருமணம் பண்ணிக்காதீங்கன்னா புரியல சார், டைரக்டா ரெண்டாவது திருமணம் தான் என்ன சார் அப்படி சொல்றீங்க?
முதல் திருமணம் பண்ணிக்காதீங்க சொல்ல டைரக்டா ரெண்டாவது திருமணம் பண்ணிங்க. இதுதான் பரிகாரம்.
இது பரிகாரமா சரி?
இதுதான் பரிகாரம்.
ரெண்டாவது திருமணம் சொன்னீங்கல்ல, ரெண்டாவது திருமணம்னா எப்படி சொல்ல வரீங்க?
இந்த நிகழ்ச்சி மூலியமா பார்த்தீங்கன்னாக்கா சனி ராகு சேர்க்கை ஒன்னா இருந்து நல்லா புரிஞ்சுங்க. சனி ராகு சேர்க்கை அதாவது சனி ராகு ஒரு இடத்துல ஒன்னா இருந்தாலே அந்த இடம் வந்து பாழ் அப்படின்றது ஜோதிட விதி. அந்த இடம் பாழ்ன்றது பார்த்தீங்கன்னாக்கா செட் ஆகலை, முடியல, ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு வச்சுங்களேன். ஒருவேளை நான் சொல்ற பார்த்தீங்கன்னாக்கா சனி ராகு சேர்க்கை 5ஆம் இடத்துலயோ 9ஆம் இடத்துல இருந்து அப்படின்னாக்கா அந்த குடும்பம் அந்த நபருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பூர்வீக சொத்து ஆகாது, பூர்வீகம் ஆகாது, தாத்தா சொத்து அதெல்லாம் அனுபவிக்காதீங்க. உங்களை நீங்க பூஜ்ஜியமாக்கிங்க. அந்த சொத்தை நீங்க அனுபவிச்சீங்கன்னாக்கா அந்த சொத்து வெள்ளகமா வரும்.
இந்த ரெண்டாவது கல்யாணம்ன்றது எப்படி விவாகரத்து? இப்ப நீங்க சொல்ற அந்த பரிகாரம் தான் சார் என் மண்டைக்குள்ள ஓடிட்டு இருக்கு. எப்படா ரெண்டாவது கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ அதே பார்த்தீங்கன்னாக்கா சனி ராகு சேர்க்கை ஒன்னா இருக்குது ஒருத்தருக்கு, இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருமண வாழ்க்கை சிறப்பாக அமையாது, நிச்சயமா அமையாது. நீங்க போய் செக் பண்ணி பாருங்க, நிச்சயமா திருமண வாழ்க்கை சிறப்பா இருக்காது. ஒருவேளை இருக்கணும் அப்படின்னு கேட்டாக்கா அந்த பொண்ணு ஜாதகத்திலேயோ அந்த பையன் ஜாதகத்திலேயோ கொஞ்சம் குரு பலம் இருந்ததுன்னா, நான் மழை புரிஞ்சுங்க, நான் சனி ராகு சேர்க்கையினால ஒரு குடும்பம் மொத்தம் ஃபயல் ஆயிடுச்சுன்னு சொல்ல மாட்டேன். சில ஜோதிட விதிகள் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து பொத்தம் ஒரு கருத்தை தான் வச்சுட்டு இருக்கோமே தவிர ஒவ்வொரு ஜாதகத்துக்கு ஒரு அமைப்பு இருக்கும், சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா நான் பேசுறேன் அப்படின்னா எனக்கு ஜாதகத்துல சனி ராகு சேர்க்கை இருக்கு, எனக்கு இருக்கு. ஆனா எனக்கு ஜாதகத்துல குரு பலம் எனக்கு அதிகம். அதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அந்த விஷயங்களை கடந்து நம்ம வந்து நடக்கிறவங்களுக்கு நான் என்ன நான் மாத்திக்கிட்டேன்.
உங்களுக்கு நல்லது நடந்துரும் அப்படின்றீங்க. ஓகே,
ஏன்னா நான் மாத்திக்கிட்டேன், நான் பழகிட்டேன், என்ன போனா நல்லா இருக்குன்னு தெரிஞ்சுட்டு நான் வந்து பாத்தீங்கன்னா ஏன் நம்ம இதை பத்தி நான் நிறைய ஆய்வு பண்ணி சொல்றேன் அப்படின்னா, இந்த சனி ராகு சேர்க்கையால நிறைய பாதிப்பு அடைஞ்சு இது ஏன் நம்மளுக்கு கஷ்டப்படுறோம்னு நம்ம ஒரு விஷயத்தை உணர்ந்து இதை எதனால மாத்த முடியும், எப்படி மாத்த முடியும் விஷயத்துக்குள்ள வந்து நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காலத்தையும் பார்த்து பார்த்து நான் வந்து இதில் மீண்டு வந்துக்கிறேன்.
ஓகே.
ஸோ என் ஜாதகத்துல பார்த்தீங்கன்னாக்கா உச்சம் பெற்ற குரு, என் ஜாதகத்துல பார்த்தீங்கன்னாக்கா குரு உச்சம் நல்ல ஒளி நிறைந்த கிரகமா இருந்து அவர் சனி ராகு சேர்க்கையை பார்க்கறதுனால என்னோட வாழ்க்கையில ஒரு ஜோதிடரா நான் சொல்றேன், என்னோட கருத்து நிறைய பேர் கேட்கறாங்க. எனக்கும் ஒரு ஒய்ஃப் நான் கொண்டு போயிட்டு தான் சேர்த்துட்டு இருக்கேன். எனக்கு அந்த பெரிய தொந்தரவு இல்லை. ஆனா நான் பார்க்கக்கூடிய பல சகோதரர்கள் சகோதரிகள் பார்த்தீங்கன்னா சனி ராகு சேர்க்கை இருந்து 34 வயசுக்குள்ள வாழ்க்கையை இழந்து போனவங்க இருக்கிறாங்க, வாழ முடியாம போனவங்கிறாங்க, பல லட்சம் இழந்துங்கிறாங்க, அரசு உத்தியோகத்துக்குள்ள வேலைக்கு போயிட்டு திடீர்னு சஸ்பெண்ட் ஆகி வெளியே வந்துங்கிறாங்க. என்னன்னு அவங்களுக்கு தெரியலன்றாங்க. அதை நம்ம ஏன் நான் படி சொல்றேன்னாக்கா அவ்வளவு கடுமையான இந்த விஷயம். இப்ப நான் கோயிலுக்கு போறேன், நான் சாமி கும்பிட்றேன், எனக்கான கிரகநிலை தெரியுது, நான் காப்பாத்தி என்ன போக முடியும். பட் மக்களால் முடியுதா? முடியல. ஏன் சொல்றேன் அப்படின்னு கேட்டாக்கா சில பேர் 3 கல்யாணம் பண்ணிட்டு வாழ முடியாம போனவங்கிறாங்க இந்த சேர்க்கையால. என்ன காரணம் கேட்டாக்கா குடும்பாதிபதி சொல்லக்கூடிய 2ஆம் இடத்துல சனி ராகு சேர்க்கை. ஒரு ஜாதகத்துல லக்னத்துக்கு 2ஆம் இடம் குடும்பம், லக்னத்துக்கு 7ஆம் இடம் பார்த்தீங்கன்னாக்கா வரக்கூடிய மனைவி எப்படி இருப்பா அப்படின்ற மாதிரி. அப்போ லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல சனி ராகு ஒன்னா இருந்ததுனாக்கா வரக்கூடிய மனைவி எப்படி இருப்பாங்க?
ம்.
சனி ராகு எப்படி இருந்தாங்க அப்படிதான் வருவாங்க.
ஓகே.
அப்போ இந்த சனி ராகு சேர்க்குது, 7ஆம் இடம் சுத்தம் கெட்டு போச்சு. அதுதான் நான் மறுபடியும் சொல்றேன், நான் வந்து எல்லாரும் ரெண்டாம் கல்யாணம் பண்ணு சொல்லவே இல்லை. கெட்டு போன ஜாதகத்துக்கு கெட்டு போன ஜாதகம் தான் அமையும். சரிங்களா? உதாரணம் பார்த்தீங்கன்னாக்கா கர்ம ஜாதகம் கர்ம ஜாதகம் தான் வரும். கெட்டு போன விஷயம் கெட்டு போனதான் இணையும் இல்லையா? அதே மாதிரி ஒரு ஜாதகத்துல குடும்பஸ்தானம் கெட்டு போச்சு, 7ஆம் இடம் கெட்டு போச்சு. ஒரு வேளை சொன்ன மாதிரி 2ஆம் இடத்துலயோ 7ஆம் இடத்துலயோ சனி ராகு சேர்க்கை இருந்தது அப்படின்னு கேட்டாக்கா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா முதல் திருமணத்தை தவிர்த்துட்டு உங்களுக்கு ஆல்ரெடி திருமணம் பண்ணியிருப்பாங்க இல்லையா?
அதாவது திருமணம் பண்ணி விவாகரத்து பண்ண அந்த
விவாகரத்தானவங்க, விதவை பெண்கள், இல்லைன்னா ஆல்ரெடி திருமணமான பெண்கள் தான் கேட்டாக்கா அவங்களுக்கு வாழ்க்கை கொடுங்க. சரிங்களா? அப்படின்னு கேட்டாக்கா உங்க வாழ்க்கை அடிபடாது. சரிங்களா? ஏன்னா கெட்டு போனவங்களுக்கு நீங்க வாழ்க்கை கொடுத்துருக்கீங்க, ஆல்ரெடி உங்க வாழ்க்கை இல்லாம போயிட்டுறாங்க, அவங்களுக்கு வாழ்க்கை கொடுங்க. இது வந்து புண்ணியமும் கூட.
ஓகே.
இப்படிதான் அமையும். நீங்க என்னதான் தேடினாலும் இப்படிதான் அமையும்.
ம்.
ஒருவேளை எங்க குடும்ப கௌரவம், நாங்க இப்படியாப்பட்ட குடும்பம், நாங்க இப்படியாப்பட்ட வாழ்க்கை வாழ மாட்டோம், இப்படிலாம் நாங்க இருக்கிறோன்னு சொல்லிட்டு நான் இன்னைக்கு ஜோதிடம்லாம் சொல்றேன். உங்க ஜாதகத்துல லக்னத்துக்கு 2ஆம் இடத்துலயோ 7ஆம் இடத்துலயோ 9ஆம் இடத்துலயோ சனி ராகு சேர்க்கை ஒன்னா இருந்து நான் முதல் திருமணம் பண்ணி சிறப்பா வாழ்றேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டீங்கன்னா பாத்துக்கலாம், நிச்சயமா இருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இது வந்து வீரியமான ஜாதகம். ஒருவேளை நான் சொன்ன மாதிரி சனி ராகு சேர்க்கை 7ஆம் இடத்துலயோ 2ஆம் இடத்துல இருந்து குரு உச்சமற்ற குருவோ நல்ல குரு பலமா இருந்து அந்த ஸ்தானத்தை பார்த்தாருனா மட்டும்தான் குடும்ப வாழ்க்கை நிலைக்கும், இல்லைன்னா நிலைக்காது. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாழணும். அதனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு இதுதான் காரணம். ஸோ சனி ராகு சேர்க்கை எனக்கு ஒன்னா இருக்குது, என்னால் வாழ்க்கையில முன்னேற முடியல, வளர முடியல, எவ்வளோ சம்பாதிக்கிறேன் என்னால் செட் ஆகல, ஒண்ணு குடும்பம் செட் ஆகல, இல்லை குடும்பம் நல்லா இருந்து எனக்கு வருமானம் செட் இல்லை, இந்த குடும்பம் வருமானம் நிம்மதி இல்லை இப்படின்ற விஷயத்த, அதாவது நான் நிம்மதியை சொல்லவே மாட்டாங்க. ஏதோ ஒரு விஷயத்துல ட்விஸ்ட் வச்சுட்டே இருக்கும். ஒண்ணு போனா ஒண்ணு வந்துட்டே இருக்கும். பெரிய அளவுல சம்பாதிக்க முடியாது, பெரிய வருமானம் சேர்க்க முடியாது, வருமானம் சேர்த்தாலும் நிலையான எல்லாமே பிரச்சனை பிரச்சனை மட்டும் தான் இருக்கும். இந்த சனி ராகு சேர்க்கை ஒன்னான்னு கேட்டாக்கா உங்க ஜாதகம் பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கர்ம தோஷம்னு பேர். இது வந்து கர்ம ஜாதகம் கர்ம தோஷம்னு பேர்.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்க ஜாதகத்துல குரு பலம் இருந்தா மட்டும்தான் நீங்க இந்த தோஷத்தை ரிலீஸ் பண்ண முடியும். நான் வந்து முழுசா உடைக்கலாம் முடியாது, இதுல இருந்து கொஞ்சம் மீண்டு வர முடியும். இதுக்கு வந்து பரிகாரம்னு கேட்டாக்கா சனினா பாத்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு பாத்தீங்கன்னா சுடுகாடு, ராகுனா பிணம். ஸோ இதோட காரத்தோட அடிநாதம் எதுன்னு பாத்தீங்கன்னாக்கா சுடுகாடு.
சரிங்களா? சனி ராகு சேர்க்கை யாருக்கெல்லாம் ஒன்றா இருக்குதோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா காலபைரவர் வழிபாடை உங்களுடைய வாழ்நாள் ஃபுல்லாக கும்பிடணும்.
ஓகே.
ஏன்னா சனிக்கு வந்து குரு பார்த்தீங்கன்னாக்கா காலபைரவர், ராகுக்கு குரு பார்த்தீங்கன்னாக்கா காலபைரவர். இந்த ரெண்டு பேரும் இணைஞ்ச இடத்த பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறதுனால, ஏன்னா சுடுகாடு காலபைரவர் இடம் பார்த்தீங்கன்னாக்கா சுடுகாடு தான். சனி ராகு இருக்கிற பாயிண்ட் பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடம் தான். ஸோ சனி ராகு பைரவர் இங்கெல்லாம் ஒட்டுமொத்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னாக்கா காலபைரவர் நடமாடக்கூடிய சுடுகாடு தான். ஸோ இந்த சனி ராகு சேர்க்கை யாருக்கெல்லாம் இருக்கோ இவங்க பார்த்தீங்கன்னாக்கா காலபைரவர் வழிபாடு பண்ணிக்கிட்டது இல்லாமல் சுடுகாட்டு கழிய போயிட்டு வாங்க. சரிங்களா?
சுடுகாடு போயிட்டு என்ன காரணம் சார்?
சுடுகாட்டுக்கு போயிட்டு வாங்க. சரிங்க. என்ன காரணம்னா அந்த கார் தோத்து அங்கதான் இருக்கு. இப்போ நீங்க அப்பான்னு எடுத்து வச்சுங்களேன், அப்பானா யாரு? ஜோதிடத்துல சூரியன்.
சூரியன்.
சூரியன் எங்க இருக்காரு? நம்மளுக்கு ஒளி நிறைந்த கிரகமா இருக்கும் சூரியன். உங்களுக்கு அப்பாவுடைய உறவு சரியா இல்லைனாக்கா தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க சொல்றோம்.
ம். ம்.
இப்ப சந்திரன் எடுத்தீங்கன்னா யாரு? அம்மா. அப்ப என்ன பண்ண, சந்திர பலத்துக்கு என்ன பண்ணுவீங்க?
ம்.
உங்க அம்மா வணங்க சொல்லுவோம் இல்லையா?
ம்.
நல்ல அம்மன் கோயிலுக்கு போக சொல்லுவோம் இல்லையா? பௌர்ணமி வழிபாடு பண்ண சொல்லுவோம் இல்லையா? ஸோ இதுதானே காரத்துவம். இப்போ உங்களுக்கு சகோதரன் சரியில்லை என்ன பண்ணுவீங்க? செவ்வாய்.
செவ்வாய்.
அப்போ அது மாதிரி சனி ராகுன்னு யாருன்னு கேட்டாக்கா இவங்க தான்.
ஓகே.
பெணம், சுடுகாடு, தாழ்ந்தவங்க, குப்பை வாங்க வராங்க, வீட்டு குப்பை தூய்மை பணியாளர் சொல்றீங்க இல்லையா?
தூய்மை பணியாளர்கள். ஆ.
வீட்டுக்கு குப்பையில வரக்கூடிய தூய்மை பணியாளர்கள், விதவை பெண்கள், கால் ஊனம் உள்ளவங்க, செருப்பு தைக்கக்கூடியவங்க, கொடை வைக்கிறாங்க, கொடையெல்லாம் ஒர்க் பண்றாங்க இல்லையா அவங்க, பை தைக்கக்கூடியவங்க, எங்கெல்லாம் வறுமை இருக்கோ, எங்கெல்லாம் வறுமை இருக்குதோ, எங்கெல்லாம் தாழ்மையா இருக்குதோ, இங்கெல்லாம் சனி ராகு இருப்பாங்க.
ஓகே.
அப்ப நம்மளுடைய வாழ்க்கையோ நம்மளுடைய இடமோ அந்த மாதிரி நம்ம கொண்டு போயிட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில நீங்க அதோட செட் ஆயிடுவீங்க. நீங்க வந்து அதை தவிர்த்துட்டு நீங்க மேல வரணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நிச்சயமா வர முடியாது.
Okay sir.
அப்ப என்ன கேட்டாக்கா இவங்களுக்கு இந்த மாதிரி அமைப்பு இருந்தனாக்கா முதல்ல சக மனிதனை மதிக்கணும். ஒருவேளை இந்த மாதிரி ராகு சேர்க்கலாம் இருக்கு வச்சிங்களேன், யாரையும் மதிக்க மாட்டேன், என்ன வேணா பண்ணுவேன், நான் அப்படி இப்படின்னு போனீங்கன்னாக்கா இதோட கார்த்துவம், இதோட கர்ம வினை அதிகமாகும் நம்மளுக்கு. ஓகேவா? அப்போ வந்துனாக்கா நம்மளுக்கு ஒரு ஜாதகத்தை எடுக்கும்போது இந்த மாதிரி அமைப்பு இருந்துன்னு கேட்டாக்கா ரொம்ப கவனமாக செயல்படணும்.
ஓகே.
ஸோ சனி ராகு சேர்க்கை வந்து பார்த்தீங்கன்னாக்கா லேஸ்ல விடாது. மிகப்பெரிய கர்மா வந்து பார்த்தீங்கன்னாக்கா சனி ராகு சேர்க்கை. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாழ்க்கையில ரொம்ப பணிஞ்சு வாழ்க்கையில நம்மளுக்கு விருப்பமில்லாத விஷயங்கள்லாம் நம்ம எடுத்து அதை சரி பண்ணிட்டு வாழ்ந்தா மட்டும் தான் வாழ்க்கையை வாழ முடியும். நான் இப்படிதான் வாழ்வேன், நான் இப்படிதான் இருப்பேன், நான் இதை தான் பண்ணுவேன், நீங்க ஒரு ஸ்டாண்டுக்குள்ள போனீங்க அப்படின்னா அப்படி ஏற்றி அப்படி இறக்கி விட்டுரும் நம்மள.
ம். ஓகே.
அப்போ இந்த சனி ராகு சேர்க்கை யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அடிக்கடி சுடுகாட்டுக்கு போங்க. இது பரிகாரம். அதுல முக்கியமான சுடுகாடு பார்த்தீங்க அப்படின்னு கேட்டாக்கா திருச்சியில காவேரி உரம் பார்த்தீங்கன்னாக்கா ஓயாமாரி சுடுகாடுன்னு ஒன்று இருக்குது. திருச்சியில ஓயாமாரி சுடுகாடு ஒன்று இருக்குது. அந்த சுடுகாட்டுக்கு போனீங்க அப்படின்னாக்கா காலபேர் இருப்பாரு. அந்த காலபேர் கீழே பார்த்தீங்கன்னாக்கா சனீஸ்வர பகவான் இருப்பார். அந்த காலபேர் கீழே பார்த்தீங்கன்னாக்கா சனீஸ்வர பகவான் இருப்பாரு. அங்கேயே பார்த்தீங்கன்னாக்கா வராகியம்மன் இருப்பாங்க. சுடுகாட்டில் வராகியம்மனான்னு எல்லாம் நீங்க தெரியும். சுடுகாட்டில் வராகியம்மன் கோயில் இருக்குது. திருச்சியில காவேரி ஓரமா ஒய்யாமாரி சுடுகாடு இருக்குது. அந்த ஒய்யாமாரி சுடுகாடு பார்த்தீங்கன்னாக்கா கால பைரவர், சனீஸ்வர பகவான், மயான காளி, அன்னை வராகியம்மன் இவங்க எல்லாமே இருக்கிறாங்க. இங்க போங்க, வணங்குங்க. அங்க பாத்தீங்கன்னாக்கா நீங்க சொன்னீங்களா தூய்மை பணியாளர் இருக்கிறாங்கன்னு சொன்னீங்க இல்லையா, அந்த சுடுகாட்டுல வெட்டியான் வேலை செய்யக்கூடிய தூய்மை பணியாளர் ஒரு 15 பேர் இருக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு உணவு வாங்கி கொடுங்க, அவங்களுக்கு போய் ட்ரெஸ் எடுத்து கொடுங்க, அந்த சுடுகாட்டுல போய் சேவை பண்ணிட்டு வாங்க. அங்க பிணம் எரியும், அந்த பிணத்தை பார்த்துட்டு வாங்க. இதெல்லாம் பண்ணா நடக்குமான்னு கேட்டாக்கா நடக்கும். ஏன்னாக்கா நான் 6 வருஷமா சுடுகாடு தான் போயிட்டு இருக்கேன் பரிகாரம்.
ஓகே.
சரிங்களா?
அது மூலமா பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்குது.
அது எனக்கு பலன் கிடைச்சனால தான் இங்கே வந்து உட்காந்து பேசிட்டு இருக்கேன். நான் நிறைய கஷ்டப்பட்டுருக்கேன்.
கண்டிப்பா.
எனக்கு ஒரு குருநாதர் கிடச்சி, நீங்கள் அதிகமாக சுடுகாட்டுக்கு போங்க அப்படின்னாரு. அவர் சொன்ன மாதிரி சுடுகாட்டுக்கு போனேன். இன்னைக்கும் போயிட்டு தான் இருக்கிறேன். அங்கே போனேன், அங்கே பிணம் எரிஞ்சு அப்படின்னாக்கா அது பக்கத்தில் உட்காந்துட்டு இருப்பேன். நான் போயிட்டு உட்காந்துருப்பேன், நல்லா உட்காந்து பிரார்த்தனை பண்ணிட்டு வருவேன். ஏன்னா அந்த மயானம், இது ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, இப்படி சனி பயிற்சி நடக்குன்னு நினைக்கிறீங்க, சனி பயிற்சி நடக்கும் இல்லைன்னு நினைக்கிறீங்க எல்லாருமே. சனி வந்தா என்ன அடிச்சுவாரு, புரட்டுவாரு, லாஸ் ஆயிடுவோம், என்ன நடக்கும்னு தெரியல. ஏன்னா மருத்துவ செலவு வருது, பார்த்துருக்கீங்கல்ல, மருத்துவ செலவு வரும், ஆஸ்பத்திரி வரும், வம்பு வரும், வழக்கு வரும், கோர்ட்டு வரும், கேஸ் வரும், வம்பு வரும். ஏன்னா சனி பயிற்சி, சனியோட கர்மத்தோடு நினைக்கிறீங்க. கடைசியாக சில பேர் ஒரு வார்த்தை சொல்லுவான், இந்த சனி பயிற்சி நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும், செத்தே தொலைஞ்சிருக்கலாம். அந்த வார்த்தை வருதா? அப்ப செத்தா எங்க போவீங்க? செத்தா எங்க போவீங்க? சுடுகாட்டு தான் போவோம் இல்லையா? ஸோ இந்த சுடுகாட்டுக்கு போய் நம்ம உட்காரும் போது பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம என்ன நினைக்கிறோம்னாக்கா, என்னையே இழந்து இந்த மாதிரி இடத்துல உட்காரீங்கல்ல, அதுதான் காரத்தும்.
ம்.
சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு சனி பேச்சுன்ற இடத்துல ஏதாவது இதெல்லாம் கர்மம்னு ஒரு இடங்குது. எங்கன்னு கேட்டாக்கா, ஆஸ்பத்திரிக்கு அடிக்கடி போறீங்களா, இது கர்மம். சரிங்களா? போலீஸ் ஸ்டேஷன் போறீங்களா அடிக்கடி, இது கர்மம். தொடர்ந்து வட்டி கட்டுறீங்களா, இது கர்மம். சரிங்களா? கரெக்டா இல்லையா? இதெல்லாம் கர்மம் தானே. இப்போ நீங்க ஒரு மாசம் 1 லட்சம் வாரீங்கல்ல, மாசம் 3 லட்சம் வட்டி கட்டுறவங்க ஆளுங்கிறாங்க.
ம்.
அப்ப இது கர்மம் தானே. ஸோ கர்மமான இடத்துல நீங்க எல்லாம் போறீங்க அப்படின்னு கேட்டாக்கா, இந்த கர்மத்தெல்லாம் ஒழிக்குன்னு கேட்டாக்கா, இந்த மாதிரி கர்ம நேரம் இடத்துல போய் உட்காரணும் நீங்க. அப்பதான் எல்லாம் மாறும். நீங்க நம்ம அதை விட்டுட்டு நம்ம என்ன பண்றோம்னு கேட்டாக்கா, இது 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 ஆகாது, இது தீண்டாது, இதை தள்ளி வைக்கணும்னு நினைக்கிறீங்க. ஸோ அங்கதான் கர்மம் அதிகமாகுது. இப்போ இந்த மாதிரி சனி ராகு சேர்க்கையானா ஜாதகத்துல இருந்து கேட்டீங்கன்னாக்கா, உங்க எதிர்க்க விதை பெண்கள் வந்தான்னு கேட்டா, இல்லை விதை பெண் கேட்ட நீங்க ஏதாவது வச்சு நீங்க பண்ணீங்கன்னாக்கா, இல்லை விதை பெண்களை வச்சு நீங்க ஏதாவது முன்னேறி ஒரு விஷயத்தை நடத்தி ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னு கேட்டாக்கா நல்லது நடக்கும்.
ஓகே.
ஓகேங்களா? இப்போ நீங்க உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா, நீங்க ஒரு நல்ல விஷயம் எதிர்க்க போறீங்கன்னு வச்சுங்களேன், 2 சுமலி வரான்னு வச்சுங்களேன், நீங்க அதை தான் நல்லதுன்னு நினைக்கிறீங்க. ஆனா எதிர்க்க விதை பெண்கள் வந்தாக்கா நல்லது. ஏன்னா அவங்க தான் சனி ராகு சேர்க்கையோட பிரதானமான கிரகமே அவங்க தான். அவங்க எதிர்க்க வந்தா நல்லது நடக்கும் நம்மளுக்கு பார்த்தீங்க அப்படின்னு கேட்டாக்கா. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா எதிர்க்க பிணம் ஆல்ரெடி அடக்கமாகி இப்போ முடிஞ்சு போச்சு இல்லையா, ஒரு விஷயம் முடிஞ்சு போயிட்டு இருக்கு இல்லையா, அதை பார்க்குறோம். அதை பார்க்கும்போது அந்த விஷயம் என்ன கேட்டாக்கா, ஒரு நல்லா வாழ்ந்தாரு, உயிரோட வாழ்ந்தாரு, அவர் இறந்து போயிட்டார். ஸோ அவருக்கான காரத்தை முடிஞ்சு போயிட்டு இருக்காரு இல்லையா, அதை நம்ம பார்க்குறோம் இல்லையா. அப்போ ஒரு விஷயம் முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். சரிங்களா? அங்கே நல்லது நடக்குது. நம்ம என்ன நினைக்கிறோம் கேட்டாக்கா, எருமாடு வந்து ஆகாது, விதை பொம்பளை வந்தா ஆகாது, தலைவிரிச்சு போட்டு வந்தா ஆகாது, கருத்துணி போட்டு வந்தா ஆகாது, கரெக்டா எருமாடு வந்தா ஆகாது, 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 ஆகாது. ஆனா நான் வந்து என்னோட ஜோதிட ஆய்வுல எதெல்லாம் தரித்திரம்னு முடிவு பண்ணாங்களோ அந்த சமுதாயத்துல, அதெல்லாம் போயிட்டு நான் பார்த்துட்டேன்.
ம்.
சரிங்களா? ஏன்னா ஒரு விஷயத்த நீங்க ஆய்வு பண்ணீங்க கேட்டா அதை கொஞ்சம் மோதியும் பார்க்கணும். எதிர்க்கு எருமாடு வந்தா நான் செத்து போயிடுவேன் அர்த்தமா? கிடையாது இல்ல. எதிர்க்கு எருமாடு வந்தா என்ன நடக்குது பார்த்து தானே ஆகணும். நான் இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா, நான் வெளியே போகும்போது எதிர்க்க எருமாடு வந்தா போவேன், விதை பெண்கள் வந்தா கண்டிப்பா போவேன், விதை பெண்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்கேன், குப்பாளர் வந்தா போயிட்டு வருவேன். எதிர்க்க பணம் வந்தது இல்லை பணம் சார்ந்த விஷயங்கள் செய்தி வந்தது, யாராவது ஆக்சிடென்ட் கேள்விப்பட்டாலும் எனக்கு நல்லது நடக்கும்.
இது வந்து நான் முதல்ல முதல்ல பயந்தேன், இதெல்லாம் தப்புன்னு நான் நினைச்சேன். ஆனால் அதுக்கப்புறம் வந்து என்னதான் நடக்குதுன்னு நான் பார்த்தேன். கண்டிப்பா நல்லதாங்கிறேன். என்னோட வாழ்க்கை இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா சுபமான விஷயம் நான் தொட்டதே கிடையாது. இது சுபம்னு நான் நினைச்சதே கிடையாது. ஆனால் எதெல்லாம் தர்துரம்னு நினைக்கிறீங்களோ, எதெல்லாம் சரின்னு நினைக்கிறீங்களோ அங்கெல்லாம் நான் கை வச்சுட்டு வந்துக்கிறேன். ஸோ எனக்கு அதெல்லாம் சக்ஸஸ் பண்ணி தான் இருக்கிறேன். இன்றைக்கி அவங்ககிட்ட நான் ஆசீர்வாதம் வாங்கி தான் இருக்கிறேன். எனக்கு நீங்கள் வரைக்கும் வந்தீங்கன்னாக்கா நான் குப்பாடுங்களை உதவி பண்ணிட்டு தான் இருக்கிறேன். எங்கெல்லாம் மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, ரொம்ப அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஏழ்மைங்கிற இடத்துல சனி பகவான் வேலை செய்வார். ஏழ்மைங்கிற இடத்துல. ஸோ உடல் ஊனம் உள்ளவங்க இருக்கிறாங்க, நரிக்குறவங்க மக்கள் இருக்காங்களே, ஒரு இடமா பார்த்தீங்கன்னா ரொம்ப வறுமையில குழந்தைகளோட இருப்பாங்க. அந்த மக்களை போய் உதவி பண்ணிட்டு வாங்க. அவங்க கிட்ட ஊசி பாசி பண்ணி வாங்கி போடுங்க. ஸோ வருமானம் தான். நீங்கள் வந்து அவங்க வந்து உதவி பண்ண வேண்டாம். அவங்க விற்கிற பொருளை வாங்கி நீங்கள் அதை ஹெல்ப் பண்ணீங்கன்னாலே போதும். கரெக்டா? இல்லாத உதவி பண்ணுங்க, அது வேற விஷயம். ஆனால் அவன் வந்து உதவி கூட கேட்கல, அவங்ககிட்ட வியாபாரம் பண்ண கூட போதும். ஸோ நீங்கள் இப்போ ஒரு செருப்பு வாங்க போறீங்க, செருப்புன்னு சனி. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? சரி செருப்பு வாங்கிட்டு 150 ரூபா செருப்பு என்ன கேட்பீங்க, 100 ரூபாய்க்கு கொடுங்க கேட்பீங்க. ஸோ சனிக்கிட்ட பார் பண்ணுற மாதிரி செருப்பு தைக்கிறவங்கிட்ட, கொடை தைக்கிறவங்கிட்ட, அப்புறம் இவங்கெல்லாம் பை தைக்கிறவங்கிட்டலாம் போயிட்டு சனியோட கார்த்தம் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்கள்ட்ட போயிட்டு நீங்கள் போயிட்டு எனக்கு கம்மி பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்கக்கூடாது. அங்கே போய் கேட்டீங்கன்னாக்கா நீங்கள் சனிக்கிட்ட பார் பண்ணுற மாதிரி. ஸோ இதெல்லாம் நான் அவாய்ட் பண்ணணும். நான் நிறைய விஷயங்கள் பேசலாம். ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு காரத்துவம் எடுத்தீங்கன்னாக்கா ஒரு கட்டத்தில் 30 டிகிரி வரைக்கும் ஒரு ஜாதகத்தோட இடைவே இருக்குது. ஸோ ஒவ்வொரு டிகிரிக்கும் பேசிட்டே போகலாம். ஆனால் இது வந்து பெரிய சாப்டர். நம்மளுக்கு ஒரு சின்ன வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. இதை நான் சொல்றது கேட்டாக்கா சனி ராகுன்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய கர்ம ஜாதகம். இந்த கர்ம ஜாதகத்தில் வளர்ந்தவங்களை விட விழுந்தவங்க ரொம்ப அதிகம்.
ம்.
சரிங்களா? ஆனால் இது விழக்கூடாது அப்படின்னு கேட்டாக்கா நிச்சயமா சில பரிகாரங்களும் சில வழிபாடுகளும் சில முறையான நம்ம வாழ்க்கை வழிமுறைகள் மட்டும்தான் நல்லது பண்ணும். நீங்க வந்து ஆடம்பரத்துக்கு பண்ணக்கூடாது. இப்போ சில ஜாதகம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சனி ராகு சேர்க்கணும் பார்த்தீங்கன்னாக்கா 34 வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட தனிப்பட்ட முறையில் வளரக்கூடாது. ஓகேங்களா? தனிப்பட்ட முறையில் 30 வயசும் பார்த்தீங்கன்னாக்கா வளரக்கூடாது. உங்களுக்கு தனியாக சேவிங்ஸ் வச்சுக்கூடாது, இடம் வாங்கி வச்சக்கூடாது, கல்யாணம் பண்ணிக்கூடாது. ஆனால் 30 வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். இது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ எல்லா பேரண்ட்ஸ் என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டாக்கா அந்த பையனை நல்லா படிக்க வச்சிடுறாங்க, அவங்களே பைக் வாங்கி கொடுத்துட்றாங்க, அவங்களே வண்டி வாங்கி கொடுத்துட்றாங்க, அவனையே நல்ல ஒரு செட்டில் ஆக்கிடுறாங்க 30 வயசுக்குள்ள. ஆனால் அவன் எப்போ வளர்றானோ அப்போ கீழே வந்து போயிடுறான். என்ன காரணம் கேட்டாக்கா அவன் எதையும் உழைக்கவே இல்லை, எல்லாமே நம்ம கொடுத்த சப்போர்ட்ல வளர்ந்துட்டான், உழைக்கல. நீங்க ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய தொழில் நான் சில ஜாதகங்களை பார்க்கும்போது நீங்க நல்லா இருக்கிறாங்க, சில பேர் சனி சேர்க்கிறது நல்லா இருக்கிறாங்க. என்ன காரணம் கேட்டினாக்கா சில பேட்டிகள் நீங்க பார்த்துருவீங்க சார், ஜோசி சில பேட்டிகள்ல சில தொழில் சொல்லியிருப்பாங்க, நான் இந்த ஊருக்கு வந்தேன், வந்த பார்த்தீங்கன்னாக்கா மூட்டை தூக்கினேன், ரோட்ல படுத்தேன், பிளாட்ஃபார்ம் தூங்கியிருந்தேன், சாப்பிட்டு கஷ்டப்பட்டேன் சொல்றாங்களே இல்லையா? அப்போ என்ன காரணம் கேட்டாக்கா இவங்க சென்னைக்கு வந்தது உண்மை, கஷ்டப்பட்டது உண்மை, மூட்டை தூக்குனது உண்மை. ஆனா 30 வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க கஷ்டப்பட்டுக்கிறாங்க. கரெக்டா? அப்ப என்ன கேட்டாக்கா இப்போ அவங்க நல்லா இருக்கிறாங்க, அதனால அவங்க தைரியமா சொல்றாங்க. ஆனா அப்ப என்ன கேட்டாக்கா இளம் வயதில் வரக்கூடிய கஷ்டங்களை ஏத்துக்கிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு முதல் அதுக்கப்புறம் வாழ்க்கை நல்லா தான் இருக்கும். ஆனா நம்ம முதல் 30 வயசுல பாத்தீங்கன்னாக்கா அப்பா வண்டி வாங்கி கொடுத்துட்றாரு, அப்பா செட்டில் பண்ணிடுறாரு, அப்பா இடம் வாங்கி வச்சிடுறாரு, பண்றோமா இல்லையா?
கண்டிப்பா.
அப்ப அந்த கர்மத்தை அந்த பசங்க என்ன பண்ண முடியும்?
சிறப்பு. நிறைய விஷயம் நீங்களும் ஷேர் பண்ணிட்டு தான் சார் இருக்கீங்க.
நிறைய தான் இருக்கேன்.
கண்டிப்பா நீங்க சொன்ன பரிகாரங்கள் விஷயங்கள் எல்லாரும் பண்ணணும்.
ம்.
நிறைய பேரும் மக்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். பண்ணி நீ கண்டிப்பா விஷயம் அவங்களுக்கான விஷயம் நடக்கிறதுக்கு நம்ம எல்லாரும் ஆண்டவனை பிரார்த்திக்க சொல்லுவோம்.
பண்ணணும். சரிங்களா? கண்டிப்பா.
நீங்களும் நிறைய விஷயங்கள்
ஸோ பண்ணிடுறேன். ஒரு சின்ன விஷயம். ஸோ நடப்பு 2025 பார்த்தீங்கன்னாக்கா சனி ராகு சேர்க்கை மீனராசியில் நடக்க போகுது. மார்ச் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா 28ஆம் தேதி சனி ராகு ஒன்றா இணையறாங்க நம்ம இதில் மீனராசியில. ஸோ மக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 2005 பெருசாக இருக்குதோ இல்லையோ, நிறைய சங்கடங்கள் இருக்கிறதுனால கண்டிப்பாக 2005 எல்லாருமே பார்த்தீங்க அப்படிங்கன்னாக்கா இறைவனோட அருளால நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு ஒரு பெரிய வழிபாடு பார்த்தீங்கன்னாக்கா மயான காளி வழிபாடும், காளி வழிபாடும், கால பைரவர் வழிபாடும், சரபேஸ் வழிபாடும், நரசிம்மர் வழிபாடும், எங்கெல்லாம் உக்கிரமான வழிபாடு இருக்கோ அந்த உக்கிரமான வழிபாடெல்லாம் பண்ணுங்க. அது மட்டும் தான் 2005 மிகப்பெரிய பரிகாரம் இருக்கும். குறிப்பா மேசராசிக்காரர்களுக்கு டைம் சரியில்லை. ஏன்னா விரயத்துல பார்த்தீங்கன்னாக்கா 6 கிரகம் சேர்றாங்க. ஜென்மத்துல பார்த்தீங்கன்னாக்கா மீனராசிக்கு 6 கிரகம் சேர்றதுனால மீனராசிக்காரங்க, மேசராசிக்காரங்க, கும்பம் குடும்பத்திலே வர்றதுனால கும்பராசிக்காரங்க, கன்னி ராசிக்கு ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னு கேட்டாக்கா ஆல்ரெடி கண்டசனி ஸ்டார்ட் ஆயிட்டு இருக்கு. கன்னி ராசியாக தான் இருக்கீங்களா? ஸோ கன்னி ராசிக்கு பார்த்தீங்கன்னா கண்டசனி ஸ்டார்ட் ஆயிட்டு, கண்டசனி வந்து ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி இருக்காரு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. கூட 5 சேர்றதுனால கன்னி ராசிக்காரங்க யாரெல்லாம் இருக்கீங்களோ கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்து போங்க, கொஞ்சம் பிரச்சனை வரும். ஒருவேளை கன்னி ராசியும் மீனராசியும் ஒன்னா கணவன் மனைவி இருந்தீங்க அப்படின்னா அங்கே பிரச்சனை கொஞ்சம் தலை தூக்கும், விட்டு கொடுத்து போங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சாப்டர். ஸோ 2005 நான் சொல்றதுங்கன்னாக்கா உலக அளவில் பெரிய மாற்றம் தரக்கூடிய அளவுக்கு சனி ராகு வந்து தாக்கத்தை கொடுக்க போறாங்க. ஸோ காலவீர வழிபாடை 2000 எல்லாரும் வழிபாடு பண்ணுங்க அப்படின்றது தான் இந்த பேட்டியோட நோக்கம். ஸோ எல்லாரும் நன்றாக இருப்பீர்கள், எல்லோரும் நல்லா இருங்க.
கண்டிப்பா
சக மனிதனை சக மனிதனாக மதித்தால் இங்கே எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். அதை எல்லாரும் செய்யணும்னு நான் வேண்டிக்கிறேன். நன்றி.
கண்டிப்பா.